இன்னைக்கு சிம்பிளான ரெசிபி தான். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அரை கிலோ சேப்பங்கிழங்கு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூனு சீரகத்தூள், இது அரிசி மாவு, இது ஒரு ஸ்பூன் இருக்கும். இது வந்து சில்லி பவுடரு, தூள் பெருங்காயம் இல்லை, கட்டி பெருங்காயம் தான் வந்து நாங்கள் தண்ணி ஊற்றி வச்சிருக்கோம். தேவையான அளவு உப்பு. செய்முறையை பார்க்கலாம். இப்போ குக்கர் வச்சு ஆன் பண்ணியாச்சு. தேவையான தண்ணி ஊற்றிக்குவோம். சேப்பங்கிழங்க போடலாம். இது மூணு விசில் வந்த பிறகு திறந்து காட்டுறோங்க. விசில் போடலாம். வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நாங்கள் உரிச்சு கட் பண்ண போறோம். பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி பதத்துல வேக வச்சுக்கணும். ரொம்ப குழையவும் கூடாது, ரொம்ப வேகாமையும் இருக்கக்கூடாது, கல் மாதிரி. இந்த மாதிரி இருந்தால் போதும் மீடியம்ல. இப்போ இதை உரிச்சிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பக்குவத்துல உரிச்சுக்கணும். எல்லாமே உரிச்சு எடுத்தாச்சு. இப்போ ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணிக்கலாம் வாங்க. சின்னதா இருக்கிறதெல்லாம் ரெண்டா போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசா இருக்கிறதெல்லாம் இந்த சைஸ்ல கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு எப்படி வறுக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நாம நாங்கள் ஒரு ஒரு மசாலாவாக போடுறோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, இது கூட மஞ்சத்தூள், இதில் சில்லி பவுடரு, இது வந்து சீரகத்தூள், இது வந்து தனியாத்தூள், இது வந்து கடல மாவு இல்லை, அரிசி மாவு இருக்கிறதுனால நாங்கள் அரிசி மாவு மட்டும் சேர்த்துக்கிறோம். அரிசி மாவும் நல்லா மொறு மொறுப்பு தரும். வெங்காயத்தை நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அது நல்லா கரைஞ்சி நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ அது ஊற்றிக்கிறேன் நான். ஆ போதும்.
இப்போ இந்த மசாலாவெல்லாம் இதில் போட்டு பிசைஞ்சிட்டு ஆனால் அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாம். எல்லாம் ஒன்றா இருக்கட்டும். ஒன்றா ஓட்ட பிறகு இந்த பக்கத்துல இப்போ பிசைஞ்சு வச்சிட்டோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினா போதும், நம்ம வறுக்கலாம். இது ஊறிடுச்சுங்க நல்லா. இப்போ பாருங்க, நல்லா ஊறி இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. தவா போச்சு, இப்போ போட்டு வறுக்கலாம், பார்க்கலாமா? அடுப்பு பற்ற வச்சிட்டோம், தவா காயிட்டோம். என் தவா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெயை வந்து நம்ம பரவாயில்ல ஊத்துறோம். போதுங்க. இங்கே எண்ணெய் காஞ்சி போடுறோம், ஒன்று ஒன்றா வைக்கிறோம். இது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க டேஸ்ட்டு. அரிசி மாவு போட்டதுனால பாருங்க, எப்படி சொல்றது, பிசு பிசு தன்மை இல்லாம இருக்கு. சேப்பங்கிழங்கு வறுவலை வந்து என்னென்ன சாப்பிடலாம்னா தயிர் சாதம், லெமன் சாதம், புளியோதரை, அப்புறம் வெங்காய சாதம், கொத்தமல்லி சாதம், எல்லா சாதத்துக்குமே நீங்க சாப்பிடலாம். பிரிஞ்சி கூட அவசரம்னா இந்த மாதிரி செஞ்சுட்டு சாப்பிடலாம். அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. நல்லா ஃப்ரை ஆகுது. ஃப்ரை ஆக ஆக நம்ம சுற்றி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பார்த்தீங்களா, ஒன்னோட ஒன்று ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா. அரிசி மாவு கலக்கணும், அரிசி மாவு கலக்கலாம், கார்ன்ஃப்ளவர் மாவு கலக்கலாம், எது வேணா போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். எப்படி வேணா செய்யலாம் சமையல். நம்மள வந்து யாரும் எதுவும் கேட்க போறது இல்லை. நல்லா இருக்கு. ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம தனித்தனியா இருக்கு பாருங்க. ஒன்னோட ஒண்ணு ஒட்டல. இது வந்து நல்லா செவுக்கட்டும். காரம் உப்பு எல்லாமே கரெக்டா இருந்தது. இந்த டேஸ்ட்டை செஞ்சு கொடுத்தா பசங்களும் சாப்பிடும். சுவையான லஞ்ச் பாக்ஸுக்கு டக்குன்னு காலையில ஏஞ்ச உடனே என்ன செய்யுதுன்னு தெரியலையா, இந்த மாதிரி செஞ்சு கூட ஒரு புளி சாதம் கட்டி கொடுத்துடலாம், இல்லை லெமன் சாதம் கட்டலாம், இல்லை தயிர் சாதம் கட்டலாம், தேங்காய் சாதம் கூட நல்லா இருக்குங்க. மாங்காய் சாதம், தேங்காய் சாதம் இந்த மாதிரி சின்ன பசங்க கொடுத்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சுன்னா டிஃபன் பாக்ஸே காலி ஆயிரும். காலியாகி சாப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போ வந்து இது வந்து சேப்பங்கிழங்கு முட்டி வலி, முட்டி வலிக்கு சேப்பங்கிழங்கு ரொம்ப நல்லது.
வள வளன்னு இருக்கு. அதே மாதிரி வெண்டைக்காவும் நல்லது. வெண்டைக்காய் கொலகொலப்பு தன்மை இருக்கிறதெல்லாம் வந்து முட்டி வலிக்கு நீங்க சாப்பிடலாம். கால் வலிக்குது, முட்டி வலிக்குது, அதெல்லாம் நீங்க சொல்லவே வேணாம். எங்க வீடியோவை தொடர்ந்து பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எடுக்கலாங்க. நல்லா செவந்துடுச்சு, போதும். எடுத்து நம்ம போட்டுருங்க. செட்டு போடுறோங்க நாங்க ரெண்டாவது வாட்டி. சேப்பங்கிழங்கு ரெடி. இந்த மாதிரி ஒரு முறை நீங்க செஞ்சு பாருங்க, இன்னொரு வாட்டி செஞ்சுட்டே இருப்பீங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.